ஓம் விக்னேஸ்வராய நம. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நம. சுவாமியே சரணமையப்பா. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அன்பர்களே, நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்களை வேகம், விவேகம், எதிலும் நின்று சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்த மேசராசி அன்பர்களே உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். மாதங்களிலே ஒரு புண்ணியமான மாதம் என்று சொன்னால் அது இந்த கார்த்திகை மாதம் தான். அதனால்தான் துவக்கத்திலேயே ஐயப்ப சுவாமியுடைய நாமத்தை நான் சொன்னேன் உங்களுக்கு. கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி எப்பயுமே வந்து அது கரிநாள் தான். இந்த வருஷம் ஒன்றாம் தேதி பிரதோஷம் வருகிறது. ரொம்ப விசேஷமானது பிரதோஷம். அதே மாதிரி யோகமான ஒரு மங்களகரமான நாள். ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணியக்கூடிய ஒரு அருமையான நாள். அடுத்து கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி அமாவாசை, அதாவது கார்த்திகை மாசத்துக்கான அமாவாசை வருகிறது. கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி மகாபரணியும், பதினேழாம் தேதி தீப கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய பெரிய கார்த்திகையும் வருகிறது. பதினெட்டாம் தேதி பௌர்ணமி வருகிறது. அண்ணாமலையார் கோயில்னா கிரிவலம் வரக்கூடிய அந்த பௌர்ணமியானது அன்றைய தினம் வருகிறது. அடுத்து இருபதாம் தேதி சங்கடகர சதுர்த்தி, இருபத்தி ரெண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், இருபத்தி ஆறாம் தேதி தேய்பிறை அஷ்டமி வருகிறது. இதுதான் இந்த கார்த்திகை மாசத்துக்கான முக்கியமான நாட்கள். மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதி மதியம் வரை சந்திராஷ்டமம் வருகிறது. முதல்ல யோகங்கள் நன்றாக இருக்க வேண்டும்னா கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருந்தால் பலன்களும் நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதன்படி பார்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல கிரக அமைப்புல முதல்ல வந்து உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவானும், ஐந்தாம் இடத்தில் கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரிய புத பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் உங்கள் ராசிநாதன் அவரோடு சூரிய பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். அப்ப கிரக அமைப்புகள் யோகத்தை கொடுக்குதா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நான்காம் இடத்திலும் ஏழாம் இடத்திலையும் கிரகம் உங்களுக்கு நல்ல வலுவான நல்ல பலன்களை சுப பலன்களை நிறைய தரப்போகுது.
அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கிரக மாறுதல்கள் நல்ல யோகத்தை கொடுக்கும். அந்த விதிப்படி பார்க்குறப்ப இந்த மாதம் வந்து பதினோராம் தேதி சுக்கிர பகவானானது விருச்சிக ராசிக்கு வருகின்றார். இருபதாம் தேதி புத பகவான் வருகின்றார். அதே இருபதாம் தேதி செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு போறார். அதாவது உங்கள் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்துக்கு போறார். இதுதான் கிரக மாறுதல்கள். சரி, இப்ப பலன்கள் நன்றா இருக்கா அப்படின்னு பார்த்தா முதல் விஷயமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக யோகமான மாதம். ஏன்னா பாக்யாதிபதி உச்சம் பெற்று கடகராசியில உட்கார்ந்து இருக்கிறார். இது வந்து உங்களுக்கு லாப பலனை அள்ளி தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து தொழில் முறைகளை பொறுத்தளவுக்கு ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறப்ப பாத்தீங்கன்னா இதுவரை தொழில கொஞ்சம் முடக்கங்கள் இருந்திருக்கும், அதெல்லாம் சரி செய்யப்பட்டு யோக பலனோடு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அப்ப தொழில் வியாபாரம் நன்றாக இருந்துச்சுனால் பணப்புழக்கம், இந்த பணப்புழக்கத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இந்த ராசியை பார்க்கறதுனால புளோட்டிங் மணின்னு சொல்லக்கூடிய பண பொருளாதாரம் சுழன்று கொண்டே இருக்கும். அதாவது வந்து பணம் வந்து போய் வந்து போய் நிறைய உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த வர்ற பணத்தை நீங்க கடன், அதாவது இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, முக்கியமான சில செலவுகள் செய்யறது, இதுக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வட்டம் வந்து சேமிக்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனா வரவு செலவுக்கு சரியான முறையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு. அதே மாதிரி குடும்ப உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும், குடும்பத்திற்கு யோகங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இப்ப மங்களாதிபதியான குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக முதல் உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார், அதான் சிறப்பு. அப்ப இதுவரை மங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, மங்கள காரியங்கள், அதாவது வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதே போல சுபமங்கள யோகம்னு சொல்லக்கூடிய திருமணங்கள் நடக்கிறது, புத்திரபாக்கியங்கள் கிடைக்கிறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல குருவால் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு யோகங்கள் நல்லபடியா கிடைக்கும். அடுத்து உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் நிதானமான போக்கு நன்மை தரும். நிதானமான போக்குன்னா சூரியன் எட்டுல மறைஞ்சனால மேலதிகாரிகளால் உங்களுக்கு கொஞ்சம் தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அல்லது அதிகமான பணி சுமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த பொதுவாக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அரசு அல்லது தனியார் துறை இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. அதுக்கடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த உடல் சார்ந்த பிரச்சனை பிரச்சனை தான். அதாவது வந்து உடல் நலத்தில் தயவுசெய்து கண்டிப்பாக கவனம் செலுத்தி ஆக வேண்டும். ஏன்னா ஆறாம் இடத்தை புதன் உங்க ராசியை பார்த்துட்டே இருக்கனால தேவையில்லாத கடன், நோய், வம்பு வழக்குகள் கைகோர்த்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுல ஒரு லாபம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுவரை இந்த கோர்ட்டு கேஸ், வில்லங்க வியாக்கியானங்கள் அல்லது உங்களுக்கு வராமல் இருக்கக்கூடிய வரா கடன்கள், அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு சரி செய்யப்பட்டு பணங்காசு பொருளாதாரம் நல்லபடியா வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளின் தொல்லைகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். அதே போல வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் போனால் எதிர்பார்த்து காத்திருப்பவங்களுக்கெல்லாம் அந்த யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயமே பெண்களுக்கு தான்.
கணவன் மனைவி உறவு பலப்படும். இது எதனால கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்ததிபதி ஆட்சி பெற்று உங்கள் ராசியை பார்க்கறதுனால இதுவரை கணவருக்கும் மனைவிக்கும் இருந்த சிறு சில ஊழல்கள் எல்லாம் மாறி நல்ல ஒரு அந்யோன்ய பாவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்லுதல் அல்லது சுபமூர்த்த இடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல சுப பலன்கள் கிடைக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான மாதம் இந்த மாதம். அதனால மேசராசிக்காரங்களுக்கு சுப யோக பலன்கள் நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. இவற்றையெல்லாம் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து இந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள் அதான் முக்கியமானது. ஏன்னா இந்த மாசமே பார்த்தீங்கன்னா முகூர்த்த மாசம். அப்ப இந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்பது முகூர்த்தங்கள் வருகிறது. அதுல வந்து ஏழு, பதினொன்னு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இந்த தினங்கள் எல்லாம் சுப முகூர்த்த தினங்களாக கார்த்திகை மாதத்தின் சுப முகூர்த்த தினங்களாக வருகிறது. இதெல்லாம் பயன்படுத்தி முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுங்க, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தினால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல சுப பலன்களான மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.